இங்கே பாருங்க, இதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா நொச்சலை, நொச்சி இலைன்னு சொல்லுவாங்க. இது வந்து நொச்சிப்பூ. இது வந்து எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, இந்த உங்களுக்கு காய்ச்சல், தலைவலி இதெல்லாம் வந்துச்சுன்னா ஆவி பிடிப்போம் பார்த்தீங்களா? அப்போ வந்து இந்த இலையை தண்ணியில் போட்டு அவிச்சு அதில் ஆவி பிடிச்சா நமக்கு அந்த காய்ச்சல் எல்லாமே தீந்துரும். இந்த இலை வந்து நொச்சி இலைங்க. பாருங்கள், ரோட்டில் பூத்துருக்கு. இதை கூட சில யூடியூபர் என்ன பண்ணுவாங்கன்னா எடுத்து காய வச்சு நூறு கிராம் ரெண்டாயிரம் ரூபான்னு விற்றுருவாங்க உங்களுக்கு. மதுரையில் இது ரோட்டில் பூத்துருக்கு. இங்கே பாருங்கள், நொச்சி இலை இது பேர் வந்து. ஸோ இந்த மாதிரி ரோட்டில் ம மருத்துவ குணமிக்க செடியெல்லாம் இருக்கும். இதெல்லாம் எடுத்து காய வச்சு உலர்த்தி உங்களுக்கு கொடுக்குறதுக்கு தான் எல்லாம் ரெண்டாயிரம் மூவாயிரம் கொடுங்கன்னுக்கிட்டு இருக்காங்க. நிறைய இருக்குங்க, ஃபுல்லாமே நொச்சி இலை தான்.